ஹாய், வணக்கம் மக்களே. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, TNPSC Group 1 2025 நடக்க போகுது இல்லையா? இன்னும் ஒன் மந்த்ல, அதாவது ஜூன் மாதம் நடக்க போகுது இல்லையா? ஒரு 30 நாள், 40 நாள் டைம் இருக்கு. இருந்தாலும் ஒரு 30 நாள் வச்சுக்கோங்க. அந்த 30 நாளுக்கு தேவையான ரிவிஷன் என்னென்ன பண்ணணும், எது எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் டாபிக் ஆல்ரெடி கவர் பண்ணியிருக்கீங்களா, இல்லை கவர் பண்ண வேண்டியது சொல்ல போகிறேன். அதை கவர் பண்ணலைனாலும் ஒரி பண்ணிக்க வேணாம். நீங்கள் ஆல்ரெடி படித்ததை நல்லா ரிவிஷன் பண்ணுங்க. கவர் பண்ண வேண்டிய டாப்பிக்கும் கொஞ்சம் முடிஞ்சால் இந்த பேரலாக ஒரு டெய்லி 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸுக்கெல்லாம் கவர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் கிளியர் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது உங்கள் MS TNPSC Academy. சரிங்களா? 30 days ரிவிஷன்ன்றது டாபிக். ஃபர்ஸ்ட் நீங்கள் சிலபஸ் வைஸ் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். சரிங்களா? சிலபஸ் வைஸ் இம்பார்ட்டன்ட் கொடுக்கும்போது எந்த டாபிக்கு சிலபஸ்லாம் நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். முன்னாடிலாம் நமக்கு அது தெரியாது. ஏன்னா எந்த பார்ட்லேருந்து எவ்வளோ கொஸ்டின் கேட்பாங்கன்றது யாருக்குமே தெரியாது. தோராயமாக படிச்சுட்டு போவாங்க. ஹிஸ்ட்ரி இம்பார்ட்டன்ட் கொடுங்க, பாலிட்டி இம்பார்ட்டன்ட் கொடுங்க, தோராயமாக படிச்சுட்டு போவாங்க. ஆனால் இப்போ சிலபஸ்லேயே தெளிவாக இத்தனை கொஸ்டின் நாங்கள் 200 கொஸ்டின்ல இவ்வளோ கொஸ்டின் அவங்க கேட்க போறோன்றதை சொல்லிட்டாங்க. ஸோ அதனால அதில் எது மெஜாரிட்டியாக இருக்கோ அதை நல்லா இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கும்போது அந்த மெஜாரிட்டியில வந்து நீங்கள் ஒரு 70-80 கவர் பண்ணிட்டீங்கன்னா கம்மியாக இருக்குது, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தேடி வந்துடும். ஏன்னா அது நீங்கள் படிச்சுட்டு தான் இருப்பீங்க. இருந்தாலும் மெஜாரிட்டியாக உள்ள டாபிக்ல தான் நீங்கள் நல்லா இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும். அப்படின்னு பார்க்கும்போது நம்மளோட Group 1 ப்ரிலிம்ஸ்ல ஃபர்ஸ்ட் மெஜாரிட்டி கொடுக்க வேண்டிய டாபிக் சிலபஸ்ல பார்த்தீங்கன்னா Indian economy and development administration in Tamil Nadu. சரிங்களா? என்னடா இந்தியன் எக்கனாமி கொடுத்துருக்கேன், அப்போ யூபிஎஸ்சி லெவலில் இந்தியன் எக்கனாமி படிக்கணுமான்னு கேட்டிங்கன்னா இல்லை, அப்படிலாம் நீங்கள் படிக்க தேவையில்ல. இது வந்து ரெண்டு டாபிக் சேர்ந்த மாதிரி இருக்கனால 50 கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. அதாவது டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் இன் தமிழ்நாடு. சரிங்களா? தமிழ்நாடு நிர்வாகம்ன்றதுல சொல்லி கூட இந்தியன் எக்கனாமி சேர்த்துட்டாங்க. சரிங்களா? ஏன்னா எக்கனாமின்றது தமிழ்நாடுக்கு தேவைப்படும். அதனால வந்து ரெண்டையுமே அவங்க சேர்த்துருக்காங்க. ஸோ வந்து இதுல வந்து நீங்க மேஜரா கவர் பண்ண வேண்டியது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்தியன் எக்கனாமின்ற டாபிக் பாத்தீங்கன்னா 11th and 12th economics book வந்து நம்ம கண்டிப்பா படிச்சாகணும். சரிங்களா? 11th and 12th economics book. அதுக்கப்புறம் முழுசா படிக்க வேண்டியது 10th social science. அது ஏன் முழுசா படிக்க வேண்டியது சொல்றேன்னா இதுல ஹிஸ்டரி கவர் ஆகும், பாலிட்டி கவர் ஆகும், எக்கனாமிக் கவர் ஆகும், ஜியோகிராஃபி கவர் ஆகும். 4 சப்ஜெக்ட்டுமே கவர் ஆகக்கூடிய ஒரு மேஜர் புக்கு பார்த்தீங்கன்னா 10th social science. So கண்டிப்பா இது வரைக்கும் 10th social சயின்ஸை கம்மியாக தான் படிச்சிருக்கேன், இல்லை ஒரு தடவை தான் பார்த்துருக்கேன், ஒரு தடவை தான் ரிவிஷன் பண்ணிருக்கேன்றவங்க கண்டிப்பா மறக்காம இந்த மந்த்து ஒன் மந்த்துக்குள்ள இந்த 30 டேஸ்க்குள்ள 2 தடவை நீங்க ரிவிஷன் பண்ணி இருக்கணும். ஏன்னா உங்களோட மஸ்ட் கொஸ்டின்ஸ்லாம் இதுல இருக்கும். சரிங்களா? அது கூட 11th economy, 12th economy, 11th and 12th polity, 11th and 12th history, இந்த 6 புக்கு பிளஸ் இது ஒரு புக்கு, 7 புக்கு நீங்க இது வரைக்கும் எப்படி படிச்சிருப்பீங்களோ தெரியாது. கண்டிப்பா இந்த 30 டேஸ்ல 2 டைம் ரிவிஷன் பண்ணிருக்கணும், ஈச் லைன் பை லைன். என்னடா சிலபஸ் வந்து சொல்றீங்க, அப்புறம் என் புக்கு சிலபஸும் இந்த புக்கும் ரெண்டுமே கவர் ஆகுது.
இந்த சிலபஸான டாபிக் அந்த புக்கில் 11th எல்லா புக்கும் படிக்கணுமா? எல்லா புக்கும் வராது. ஒரு 5 டாபிக்ஸ் 5 யூனிட்ஸ் மட்டும்தான் வரும். 12th ஒரு 6 யூனிட்ஸ் மட்டும்தான் வரும். சரிங்களா? 10th social science மட்டும்தான் முழுசா எல்லாமே கவர் ஆகும். அதுலேயும் ஃபர்ஸ்ட் 2 லெசன்லாம் தேவையில்லை. வேர்ல்டு வார் 1 வேர்ல்டு வார் 2லாம் இருக்கும், அதெல்லாம் தேவையில்லை. நமக்கு எது தேவையோ அதை மட்டும் கண்டிப்பாக ரிவிஷன் பண்ணணும். ஸோ புக்கு ஃபுல்லானா எது தேவையோ அதை மட்டும் தான் சிலபஸ் வைஸ். சரிங்களா? ஸோ இதை நீங்கள் படிச்சிடணும். அதே மாதிரி ஸ்கீம்ஸ், தமிழ் அரசு மேகசைன் லாஸ்ட் 1 இயர் நீங்கள் ரிவிஷன் பண்ணியே ஆகணும். ஏன்னா அதுலேருந்து தான் உங்களுக்கு கொஸ்டின் ஸ்கீம்ஸ் ரிலேட்டடாக வரும். அதே மாதிரி பாலிசி நோட்ஸ். சரிங்களா? பாலிசி நோட்ஸ் ஃபுல்லாக நீங்கள் படிச்சிருக்கணும். ஃபுல்லானா லைன் பை லைனாக தேவையில்லை, எது எதெல்லாம் இம்பார்ட்டனோ அதெல்லாம் நீங்கள் வந்து நோட் பண்ணியிருக்கணும். பாலிசி நோட்ஸில் நான் ஆல்ரெடி சொல்லிருப்பேன், வீடியோ போட்டிருப்பேன், அதை செக் பண்ணுங்க. எஜுகேஷன், ஹெல்த்து, இ கவர்னன்ஸு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு. சரிங்களா? அந்த டாபிக் எல்லாம் நீங்கள் வந்து ஆல்ரெடி படிச்சிருந்தாலும் சரி படிக்கலனாலும் சரி திரும்ப ஒரு தடவை ரீட் அவுட் பண்ணிடுங்க. என்னடா நான் இது வரைக்கும் படிக்கல திரும்ப படிக்கணுமா? கண்டிப்பாக படிங்க. ஏன்னா டைம் போதுமான அளவு இருக்குது. 40 நாள்ன்றது ஒரு போதுமான அளவு டைம் தான் கிளியர் பண்ணுறதுக்கு. அதனால நீங்கள் அதை போயிட்டு கவர் பண்ணி பாலிசி நோட்ஸ்லாம் ஸ்பீடாக ரீட் அவுட் கொடுங்க. தேவையான நோட்ஸ் மட்டும் ஒரு 600 பக்க பாலிசி நோட்லேருந்து நீங்கள் வந்து மிஞ்சி போனால் ஒரு 60 பேஜ் கூட வேணாம், ஒரு 30 பேஜுக்கு நோட்ஸ் ரெடி பண்ணால் கூட போதும். அதை தாண்டி உங்க, ஏன்னா நீங்கள் படிக்கிறத தாண்டி உங்களை கொஸ்டின்லாம் கேட்க மாட்டாங்க. உங்க ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கணும், ஒரு நம்பிக்கை இருக்கணும், அதை கொண்டு நீங்கள் படிங்க. சரிங்களா? ஸோ ஸ்கீம்ஸ்ல சென்ட்ரல் அண்ட் ஸ்டேட் ஸ்கீம்ஸ் எல்லாத்தையும் பார்த்துருங்க. ஓகேங்களா? எல்லாத்தையும் பாருங்கன்னா முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும்தான். எப்போ டேட்டு, அப்புறம் அதை என்னோட நோக்கம் என்ன, இவ்வளோதான். இதை பார்த்தா போதும். நீங்கள் எல்லாத்தையும் ஸ்கீம்ஸ்லாம் எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. இது அப்ஜெக்டிவ் பேஸ்டு கொஸ்டின் தான். ஸோ வந்து நீங்கள் ஓரளவுக்கு படிச்சாலே உங்களுக்கு ஞாபகம் கண்டிப்பாக வரும். 2 தடவை டெஸ்ட் எழுதிங்கன்னா கண்டிப்பாக ஞாபகம் வரும். சரிங்களா? ஸ்கீம்ஸில் எஜுகேஷன் ஹெல்த் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா இதுலேயும் இந்த சிலபஸை பொறுத்த வரைக்கும் திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் ஹெல்த்து, எஜுகேஷன் ஹெல்த் இதை தான் கொடுத்துருப்பான். ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ், இந்த கரண்ட் அஃபேர்ஸ். சரிங்களா? மனிதவள மேம்பாட்டு குறியீடுக்கான கரண்ட் அஃபேர்ஸ் 23, 24, 25 இல்லை 23, 24 24, இது 2 வருஷமும் நீங்கள் கண்டிப்பாக ஒரு கவர் பண்ணிடணும். முக்கியமான பாயிண்ட்ஸ் எந்த நாடு வேர்ல்டு லெவலாக இருந்தாலும் சரி, இந்தியாவில் தமிழ்நாடு எப்படி இருக்குன்றதும் சரி, இதெல்லாம் நீங்கள் நல்லா நோட் பண்ணி நோட்ஸ் எடுத்து வச்சுக்கணும். இது வந்து எஜுகேஷன்ல இத்தனாவது ரேங்க்ல இருக்கு, ஹெல்த்ல இத்தனை ரேங்க் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சில இதெல்லாம் நீங்கள் தேடி பிடிச்சி இப்போ நோட்ஸ் எடுத்துக்கலாம். டைம் இருக்கு, அதனால நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட். சும்மா அவன் டெஸ்ட் வைக்கிறான், இவன் டெஸ்ட் வைக்கிறான், இந்த இன்ஸ்டியூட் வைக்கிறான், அந்த இன்ஸ்டியூட் வைக்கிறான், அப்படிலாம் போய் டெஸ்ட் அட்டன் பண்ணாதீங்க. ஏன்னா ஸ்டாண்டர்ட் கொஸ்டின்ஸா இருக்குன்னா சொல்லவே முடியாது. அதனால ஏதோ ஒரு நல்ல ஸ்டாண்டர்டான இன்ஸ்டியூட்ல ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ணுங்க. சொல்லப்போனா நம்மளோட எய்ம் டிஎன்ஏ வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் நடத்துற ஒரு யூடியூப் சேனலே வந்து ஒரு ஸ்டாண்டர்டா இருக்கு. சரிங்களா? அதுல உள்ள டெஸ்ட் மட்டும் நீங்க அட்டன் பண்ணா போதும்.
இதை விட முக்கியம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் மஸ்ட். நீங்க கடைசி ஒரு 10 வருஷம் அந்த மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை அப்படியே ரீட் அவுட் பண்ணாலும் சரி, இல்லை நீங்களே ஆப்ஷன் செக் பண்ணி ஆன்சர் அடித்தாலும் சரி, அதை கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் ஒரு 1000 கொஸ்டின் பார்க்குறீங்கன்னா இந்த 200 கொஸ்டின்ல 5 கொஸ்டின்லேருந்து 10 கொஸ்டின் உங்களுக்கு வரும். அதாவது நியர்லி 5% நீங்கள் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கும்போது உங்களுக்கு இங்கே வந்துடும். ஸோ அதுதான் முக்கியம். ஸ்டாட்டிக் பார்ட் பார்த்தா மட்டும் போதும். நீங்கள் டைனமிக் பார்ட்லாம் பார்க்க தேவையில்லை. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டா இருக்கிற கொஸ்டின்லாம் நீங்கள் பார்க்க தேவையில்லை, ஸ்கிப் பண்ணிடலாம். சரிங்களா? ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங்கும் ஸ்டாட்டிக், அதாவது நிலையான பாட்டுன்னு சொல்லக்கூடிய ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, தமிழ்நாடு ரிலேட்டடு, திருக்குறள், இந்த மாதிரி அந்த ஸ்டாண்டர்ட் கொஸ்டின்ஸை மட்டும் பார்த்தா போதும். ஈவன் நீங்கள் குரூப் 1 லெவலில் பார்த்தா கூட போதும். குரூப் 4 பார்க்கணுமா அதெல்லாம் தேவையில்ல. குரூப் 1, குரூப் 2 இந்த லெவலில் கூட பார்த்தா கூட போதும். ஏன்னா குரூப் 4 லெவலில் உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியக்கூடிய ஈஸியான கொஸ்டின்ஸாக கூட இருக்கலாம். சரிங்களா? ஸோ இதை தான் நீங்கள் வந்து கவர் பண்ணணும். இது பொதுவான எல்லா டாப்பிக்கும் உள்ள பொதுவானதான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். சரிங்களா? அதனால அது எல்லா இடத்துலையும் போட்டிருப்பேன். ஸோ 50 கொஸ்டின்ல நீங்க நியர்லி ஒரு 30 to 40 வந்து எடுக்க முடியும். சரிங்களா? 30 to 40ன்ற, ஏன்னா இங்க கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டா கொஸ்டின் இதுல வரும். உங்களால முடிஞ்சா அதை ஆன்சர் பண்ணலாம், இல்லை பண்ண முடியாமலும் இருக்கலாம். ஸோ இதுல வந்து ஒரு 10 கொஸ்டின்ஸ். சரிங்களா? 10 கொஸ்டின்ஸ் இதாகும். 180 கொஸ்டின் போட்டிருக்கேன். 180 கொஸ்டின்றது மேக்ஸிமம். 180 கொஸ்டின்லாம் அட்டன் பண்ண முடியாது, எல்லாராலையும் முடியாது, உண்மைதான். நான் போட்டிருக்கேன்றது ஒரு மோட்டிவேட்டுக்காக. ஆனால் நியர்லி ஒரு 165, 165லாம் நீங்கள் அடிக்க ட்ரை பண்ணணும். 150லேருந்து 165க்குள்ள மேக்ஸிமம் ஒன்ல வந்துருவீங்க. அதே 160 அபோவ், 165 அபோன்றது நீங்கள் கன்ஃபார்ம் நான் ப்ரிலிமினரி கிளியர் அப்படின்னு சொல்ல முடியும். சரிங்களா? 180ன்றது ரொம்ப மேக்ஸிமம் லிமிட் நான் வச்சிருக்கேன். ஏன்னா அப்போ நம்ம டார்கெட் அதை பண்ணாதான் நம்ம வந்து 160, 165 வர முடியும். 200 அவுட் ஆஃப் 200லாம் சொல்ல முடியாது. சரிங்களா? அதெல்லாம் யாராலும் சொல்ல முடியாது. சில பேர் போடுறாங்க யூடியூப் சேனல் 100 அவுட் ஆஃப் 100, அதெல்லாம் சாத்தியமே இல்லைங்க. ஒரு சாத்தியமானதுதான் ஒரு எக்ஸாம்லாம் நம்ம பேச முடியும். சாத்தியம் இல்லாததெல்லாம் பேசிட்டு இருக்க கூடாது. சரிங்களா? சரி, அடுத்து Indian polity. Indian polity 40 questions. Indian polity நான் எதாவது போட்டிருக்கேன்னா பார்த்தீங்கன்னா எதுவுமே போட மாட்டேன். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் இந்தியன் பாலிட்டி நல்லா படிச்சிருப்பாங்க. இதை பொறுத்த வரைக்கும் நீங்க ஃபுல் ரிவிஷன் கம்பல்சரி கொடுங்க. அந்த 50 கொஸ்டின்ல நீங்க வந்து ஃபர்ஸ்ட் சொன்ன 50ல 40 எடுக்கிறதே கஷ்டமா இருந்தாலும் இந்த 40 கொஸ்டின்ல நீங்க 35, 37 எடுக்க முடியும். நான் சொல்றது உண்மையா இல்லையா? உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் பாலிட்டியில எல்லாருமே ஸ்ட்ராங்கா தான் இருப்பாங்க. ஸோ இதுல 40 அவுட் ஆஃப் 40 எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸ்கூல் புக்கு ஃபுல்லா ரிவிஷன் லைன் பை லைனா படிச்சிட்டீங்களா போதும். 11th and 12th, 10th. சரிங்களா?
லைன் பை லைனா நீங்க ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க, அதை ரிவிஷன் பண்ணுங்க. படிக்காதவங்க ஸ்பீடா ரிவிஷன் பண்ணுங்க, சரிங்களா? அதெல்லாம் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு 40 அவுட் ஆஃப் 40 வந்துடும். இதுல வந்து நீங்க மிஸ் பண்ற டாபிக்லாம் எதெல்லாம் ஈஸியா, அதாவது சிம்பிள் டாபிக் அதெல்லாம் மிஸ் பண்றீங்க. அது என்னன்னா விஜிலன்ஸ் கமிஷனு, இன்ஃபர்மேஷன் கமிஷன், அதாவது central information commission, state information commission, CVC, SVC இதெல்லாம் மிஸ் பண்றீங்க. அதெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க, அதெல்லாம் நீங்க கவர் பண்ணுங்க. ஏன்னா நீங்க ஆல்ரெடி பார்ட்ஸ் எத்தனை, ஷெட்யூல்ஸ் எத்தனை, இதெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க இல்லையா? அதோட ஃபுல்லா பார்த்துருப்பீங்க. பஞ்சாயத்து ராஜ் ஃபுல்லா மனப்பாடம் பண்ணி வச்சிருப்பீங்க. ஸோ அதெல்லாம் நீங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. Unit sorry part 5, part 6 இதெல்லாமே நீங்க நல்லா பார்த்துருப்பீங்க. இதுல எதெல்லாம் பார்க்காம இருந்திருப்பீங்கன்னா இதுதான் பார்க்காம இருந்திருப்பீங்க. சிஏஜியோட டீட்டெயில் பார்க்காம இருந்திருப்பீங்க, இல்லை எலெக்ஷன் கமிஷனு, இல்லை யூபிஎஸ்சி, அதாவது பப்ளிக் சர்வீஸ் கமிஷனு, இப்போ இதெல்லாம் கொஞ்சம் மிஸ் பண்ணிருப்பீங்க. அதெல்லாம் சும்மா அலட்சியமா விட்டுருப்பீங்க. அதெல்லாம் நல்லா தெளிவா பார்த்துக்கோங்க. அதால சொல்லப்போனா லட்சுமிகாந்தில் கடைசியா இருக்கிறது முக்கியமான சின்ன சின்ன டாபிக்லாம் இருக்கும். அதெல்லாம் நீங்க நல்லா கவர் பண்ணிக்கணும். ஏன்னா அப்பதான் நீங்க 40 அவுட் ஆஃப் 40 எடுக்க முடியும். இல்லைன்னா 35 தான், இல்லை 32 35 தான் எடுக்க முடியும், சரிங்களா? ஸோ இதான் ஃபுல் ரிவிஷன் மஸ்ட். இதுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை நீங்க வந்து திரும்ப ஒரு அட்லீஸ்ட் ஒரு 200 கொஸ்டினாவது நீங்க பாலிட்டியில பார்க்கணும். ஏன்னா அந்த 200 கொஸ்டின்ல இருந்து உங்களுக்கு வந்து ஒரு 2 to 3 question கண்டிப்பா வரும், சரிங்களா? அடுத்து பாலிட்டியில 40 அவுட் ஆஃப் 40 எல்லாராலையும் எடுக்க முடியுங்க. நல்லா படிக்கிறவங்களா இருக்கட்டும், இது வரைக்கும் இப்போ 2 மாசம் 3 மாசம் ஸ்டார்ட் பண்ணவங்களா கண்டிப்பா எடுக்க முடியும். நீங்க அதை பத்திலாம் கவலையப்படாதீங்க. ஏன்னா பாலிட்டியில தான் என்னால ஃபுல்லா சொல்ல முடியும். மற்ற மேல அந்த 50 கொஸ்டின்ல எல்லாம் சொல்ல முடியாது. இப்ப சொல்ல போற 40 கொஸ்டின்லயும் சொல்ல முடியாது. இதுல பாத்தீங்கன்னா history, culture, heritage and socio political movements in Tamil Nadu தெளிவா கொடுத்துருக்கோம், தமிழ்நாடு. இதுக்கு நீங்க வந்து என்ன புக்கு படிச்சிருக்குன்னா கா வெங்கடேசன், வெங்கடேசரோட தற்கால போராட்ட வரலாறுன்னு ஒரு புக்கு இருக்கு, 600 பக்க புக்கு. நீங்க இதை ஆல்ரெடி படிச்சிருக்கணும். படிக்காதவங்க இனிமே ஒரு ரீட் அவுட் வேணா விடலாம். ஆனா ஃபுல்லா படிக்க முடியுமானா முடியாது. ஆனா அதுல உள்ள டாபிக்ஸ் எல்லாம் நீங்க ஆல்ரெடி எங்கேயாவது படிச்சிருப்பீங்க. ஒண்ணு ஸ்கூல் ஹிஸ்டரி புக்ஸ்ல படிச்சிருப்பீங்க, அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு வடிவத்துல அந்த புக்ஸ் எல்லாம் நீங்க படிச்சிருப்பீங்க. அதனால இந்த புக்கை நீங்க ஒரு ரீட் அவுட் பண்ணுங்க. ஏன் சொல்றேன்னா இந்த வெங்கடேசன் புக்ல இருந்து மினிமம் 2 to 3 question கேட்டுறாங்க, சரிங்களா? அப்படியே லைன் மாறாம எடுத்து வச்சிடறாங்க. அப்படின்ற பட்சத்துல நீங்க அதை வந்து ஒரு தடவை ரிவிஷன், ஒரு தடவை ரீட் அவுட்டாவது பண்ணி வைங்க. 600 பக்கம் படிக்க முடியுமா அப்படின்லாம் கவலையப்படாதீங்க. அதுல ஒண்ணும் இல்லை, நீங்க ஆல்ரெடி படிச்ச ஸ்டோரி தான் இருக்கு. அந்த ஸ்டோரியை திரும்ப படிக்கணும். வேலு நாச்சியாரா இருக்கட்டும், புலித்தேவரா இருக்கட்டும், கட்டபொம்மனா இருக்கட்டும், எல்லாமே நீங்க படிச்சதான் இருக்கும். 1857 ரிவோல்ட்டா இருக்கட்டும், நீங்க வேணா போய் பாருங்க. அந்த புக்ல ஆல்ரெடி நீங்க படிச்ச டாபிக் தான் இருக்கு. நான் படிச்சதுனால தான் சொல்றேன். ஏன்னா நானும் அதை வந்து உட்காந்து எல்லாத்தையும் படிக்கும்போது என்னடா இந்த பாட்டுலாம் அங்கதானே படிச்சோம், அதை அதே மாதிரி ஒரு சில டேட்டாஸும் இதுல தப்பா இருக்கு. பட் நம்ம வந்து ஸ்டாண்டர்டா வந்து ஸ்கூல் புக்ஸை வந்து நம்ம ஆன்சரா எடுத்துக்கலாம். அதனால உங்களுக்கு டவுட்டா இருக்க டேட்டாஸ்லாம் வந்து நீங்க வெங்கடேசன் புக்கை செக் பண்ணாதீங்க, ஸ்கூல் புக்கே ஃபைனல் பண்ணிக்கோங்க. அதுதான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா வெங்கடேசன்ற ஒரு ஆத்தர், அவர் வந்து ஒரு ஒன்றும் ஒரு அவர் வந்து ஒரு என்ன சொல்ல நிறுவனம்னு சொல்ல முடியாது. பட் ஸ்கூல் புக் வந்து நம்மளோட தமிழ்நாடு நிறுவனம் வெளியிட்டது, அரசு வெளியிட்டது. அதை நம்ம ஸ்டாண்டர்டா சொல்லி நம்ம ஃபைட் பண்ண முடியும். சரிங்களா? சொல்லப்போனா இதுல வந்து மதுரை பிரான்ச், அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட மதுரை பிரான்ச்சை வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இதுல ஜூன் 2004ன்னு இருக்கு வெங்கடேசன் புக்ல. ஆனா நம்ம பொதுவா செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, ஏன் மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட வெப்சைட்ல செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஜூலை 2004ன்னு இருக்கு. நான் கூட கொஸ்டின் அப்படிதான் நான் கேட்டிருக்கேன், நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க சேனல்ல. அப்படின்ற பட்சத்துல ஒரு சில இதெல்லாம் வந்து ஸ்டாண்டர்டா உள்ளதா எடுத்தாங்க. அப்ப இதுல தப்பா இருக்கு. இன்னும் ஒரு சில கொஸ்டின் நான் இதுல தப்பா தான் இருக்கு வெங்கடேசன் புக்ல. அது தப்பா இருக்குன்னு நம்மள உறுதி பண்ண முடியல. அவர் என்ன நினைச்சு எழுதுறான்னு தெரியல. பட் அது நம்ம ஸ்கூல் புக்ல பார்க்கும்போது அது டேட்டா வேற மாதிரி இருக்கு. ஸோ அதை நீங்க கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் மறக்காது. இப்போ நான் சொன்ன கொஸ்டின் இந்த மதுரை பிரான்ச் இந்த மாதிரி ஒரு சில நிறைய கொஸ்டின் இருக்கு, ஒரு 10 கொஸ்டின் இருக்கு. அது வெங்கடேசன் புக்கை ஸ்பீடா ரிவிஷன் பண்ணும்போது நான் உங்களுக்கு சொல்றேன். சரிங்களா? அதே மாதிரி 6th to 12th Tamil revision already படிச்சிருந்தா ரிவிஷன் பண்ணுங்க, படிக்கலன்னா விட்டுருங்க. ஃப்ரெஷ்ஷாக போய் படிக்கணுமா தமிழ் புக்குன்னா படிக்க வேணாம். சரிங்களா? ஏன்னா இந்த 6th to 12th தான் வெங்கடேசன் புக்ல இருக்கு. இல்லை நீங்க குரூப் 4க்கு படிச்சிருப்பீங்க. சரிங்களா? ஏன் தமிழ்னா இலக்கியம் கிடையாது, உரைநடை ரிலேட்டடா காமராஜர் இருக்காரா, அம்பேத்கர் இருக்காரா, அந்த மாதிரி. ஏன்னா சோசியோ பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட்ஸ் இன் தமிழ்நாடுன்னு கொடுத்துருக்காங்க. அது வந்து இதுல தான் கவர் ஆகும். ஹிஸ்டரி, கல்ச்சர், ஹெரிட்டேஜ் இது கண்டிப்பா ஸ்கூல் புக்ல தான், அதுவும் தமிழ் புக்ல தான் இருக்கும். தமிழ்நாடு பத்தி பாத்தீங்கன்னா தமிழ் புக்ல தான் அதிகமா இருக்கும் இல்லையா? அதனாலதான் அதை சொன்னது. அடுத்து நீங்க மெயினா இம்பார்ட்டன்ஸ் இந்த 40 கொஸ்டின் உங்களுக்கு வேணும், 10 கொஸ்டினாவது நான் ஸ்ட்ராங்கா அடிக்கணும்னு நினைச்சேன்னா திருக்குறள். திருக்குறள்ல அந்த 15ல இருந்து 20 அதிகாரங்கள் வந்து நீங்க எல்லா குறளையும் நீங்க ஒரு தடவை ரீட் அவுட் பண்ணிடுங்க. குறளை ரீட் அவுட் பண்ணீங்களா, குறளுக்கான பொருளை ரீட் அவுட் பண்ணிடுங்க. ஏன்னா அதுல ரிலேட்டடா கொஸ்டின் இருக்கு. அது இல்லாம திருக்குறள் சம்பந்தமா அதாவது முக்கியமான கொஸ்டின் எல்லாமே உங்களுக்கு தெரியும். அந்த 7ன்ற நம்பர் எத்தனை தடவை, அப்புறம் வந்து வேற என்னென்ன அத்தனை அதிகாரங்கள், அந்த எத்தனை குறட்பாக்கள் இருக்கு இயல்ல அப்படின்றது தெளிவா கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் நீங்க ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க, அதெல்லாம் தமிழ்லயே படிச்சிருப்பீங்க. அதனால அதை பத்தி கவலைப்படத்தில்ல. ரொம்ப அதை மீனிங் கேட்பாங்க. ஒரு திருக்குறள்ல இருந்து ஒரு வரி கொடுத்து மீனிங் கேட்பாங்க. இது எந்த அதிகாரத்துக்கு கீழே இடம்பெற்றுள்ளதுன்னு கேட்பாங்க. அது மாதிரிலாம் கொஞ்சம் டஃப்பா இருக்குது. அதோட படிச்சீங்கன்னா ஏதோ ஒரு திங்கிங்ல ஏதோ ஒரு லக்ல கூட ஞாபகத்துல வரும். சரிங்களா? படிச்சதுனால தான் லக்ல வரும், படிக்காம இருந்தா லக்ல வர தப்பா தான் வரும். சரிங்களா? ஸோ இது 40ல வந்து நீங்க ஒரு 35 வரைக்கும் ரீச் பண்ணலாம். அப்போ ஃபர்ஸ்ட்ல வந்து ஒரு 40, செகண்ட் 40ல 35ன்னு வச்சுக்கோங்க. பாலிட்டியில 40 அவுட் ஆஃப் 40 எடுக்க முடியும், அது நான் உறுதியா சொல்றேன். ஆனா காரணம் கூற்று இந்த மாதிரி ரொம்ப டஃப்பா கேட்டா மட்டும் தான் குறையும். அதுல இப்போ ஃபர்ஸ்ட் 10, அடுத்து 5, இதுல ஒரு 5, சரிங்களா? இல்ல ஒரு 10ன்னு கூட வச்சுக்கோங்க. 25 வந்துச்சு. இப்ப 130 கொஸ்டின்ஸ்க்கு வந்து ஒரு 105க்கு நீங்க ஓரளவுக்கு ஐடியா கிடைச்சிச்சு இல்லைங்களா?
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜியாகிரபி, ஜென்ரல் சயின்ஸ் 10. ஜியாகிரபி பொறுத்தவரைக்கும் 10th 11th 12th வந்து ஜியாகிரபி படித்தா போதும். நீங்கள் அதுக்கு 9th up to 9thலாம் நீங்கள் பார்க்கவே தேவையில்ல. அதில் வந்தாலும் ஒரு கொஸ்டின் தான், தேவையில்லை. ஜென்ரல் சயின்ஸு நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருந்தா பாருங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஏன்னா சயின்ஸ்லாம் கொஞ்சம் கஷ்டமானதாக இருக்கும், புரியாது. அதெல்லாம் நீங்கள் முடிஞ்சால் பாருங்க. மெஜாரிட்டியாக பயாலஜி எல்லாம் படிச்சிருப்பீங்க. பயாலஜியில் இம்பார்ட்டன்ட் எது எதெல்லாம் சொல்லலாம்னா பிளட் ரிலேட்டடு, சரிங்களா, ரத்தம், அப்புறம் வந்து நோய், டிசீஸ், இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு, சரிங்களா. இது ரெண்டையும் நீங்கள் கவர் பண்ணாலே ஒரு பயாலஜியில் ஒரு 2-3 கொஸ்டின் நீங்கள் ஆன்சர் பண்ண முடியும். இதை பொறுத்த வரைக்கும் ஜியாகிரபியும் ஜென்ரல் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் நீ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பார்த்தா கூட போதும், சரிங்களா. நீங்கள் புக்கே படிக்கலன்னா கூட பரவாயில்ல, பார்த்தா கூட போதும். ஏன்னா அதுலேருந்து கொஸ்டின் திரும்ப திரும்ப கேட்பாங்க, சரிங்களா. அதனால ஒரி பண்ணிக்காங்க. இந்த 20ல 10 எடுத்துக்கோங்க. அப்போ ஆல்ரெடி சொன்ன 25, இது ஒரு 10 போயிடுச்சுன்னா 35 கொஸ்டின் போயிடுச்சு, சரிங்களா. 35 போயிடுச்சு. History, culture of India and Indian national movement எல்லாராலையும் 25 விட்டா 25 எடுக்க முடியும். என்னடா இப்படி சொல்றேன்னு கேக்குறீங்களா? இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் படிக்காத ஒரு அஸ்பிரண்ட் இந்த எங்கேயுமே இருக்க மாட்டாங்க. அதான் நல்லா படிக்கிற அஸ்பிரண்ட் இருக்கவே மாட்டாங்க. ஸோ அதை நீங்க ஆல்ரெடி கவர் பண்ணிருப்பீங்க. எப்போ ஸ்டார்ட் ஆகுது? 1885லேருந்து ஸ்டார்ட் ஆகுது சொல்லப்போனா, இல்லையா? 1806 ரிவோல்ட், 1856 57 ரிவோல்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது, சரிங்களா. அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகிட்டு 1947 இண்டிபெண்டன்ஸ் வரைக்கும், 1950 ரிபப்ளிக் வரைக்கும் நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க. So Indian national movement cover. History உங்களுக்கு தெரியும் என்னென்ன வரும். ஃபர்ஸ்ட் அந்த மகாஜனபதங்கள்லேருந்து குப்தாஸ்லேருந்து சுல்தான்ஸ்லேருந்து முகல்ஸ் வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. கல்ச்சர் வந்து கல்ச்சர் ஆஃப் இந்தியாவும் நீங்கள் ஆல்ரெடி ஓரளவுக்கு கவர் பண்ணியிருப்பீங்க. அதில் வந்து என்னன்னா social science 6th to 9th social science முடிஞ்சால் ஒரு ரீட் அவுட் பண்ணுங்க. கல்ச்சர் என்னென்ன டான்ஸு, அப்புறம் அந்த இலக்கியங்கள், இது ரிலேட்டடாக இருக்கிறதெல்லாம், லாங்குவேஜஸ் இது ரிலேட்டடாக உள்ளதெல்லாம் வந்துடும். ஸோ இந்த history, culture of India, Indian national மூவ்மெண்ட்லேருந்து 25 out of 25 எடுத்துருவீங்க. ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தாலும் அதுவும் பார்த்தாலும் ஓகே, சரிங்களா. ஸோ இந்த இது பாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த 45 கொஸ்டின்ல நியர்லி 35 கொஸ்டின் உங்களுக்கு கான்ஃபிடா வந்துடும். இதுல ஒரு 10 போயிடுச்சு, ஆல்ரெடி 25, இதுல ஒரு 10 35 போயிடுச்சு. நான் சொன்னபடி 165 வந்துச்சு. என்னடா ஒரு டாப்பிக்கை விட்டுட்டேன்னு பாக்குறீங்களா? ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங் வந்து நீங்க கம்மியா அடிச்சீங்கன்னா Group 1 ப்ரிலிமினரி கிளியர் பண்ணுன்றதை உங்க நான் நினைச்சு கூட பார்க்காதீங்க. ஏன்னா முடியாது. ஒவ்வொரு கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் வந்து நம்மளால ஓரளவுக்கு தெரிஞ்சதோ தெரியாத வச்சு அப்படி இப்படின்னு அடிச்சிடலாம். பட் 175ல பட் ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங்ல நீங்க மிஸ் பண்ணீங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா அந்த ஒவ்வொரு கொஸ்டினும் தான் உங்களோட ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன், உங்களோட வந்து மெயின்ஸ் எக்ஸாம் எழுத போறதை வந்து உறுதி செய்யும், சரிங்களா. So 10th 11th 12th history, polity, geography 10th, சரிங்களா. இது ஃபுல்லா 3 புக்கையும் நீங்க கவர் பண்ணி அவன் ஆல்ரெடி படிக்கல, இனிமே படிக்க முடியுமா?
நல்லா படிக்கிறவங்களும் கான்ஃபிடண்டாக படிக்க முடியும், படிக்க முடியும். இல்லை என்னால் படிக்க முடியாதுன்னு நினச்சிங்கன்னா இந்த எக்ஸாம் எழுதுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால இந்த 30 நாளுக்குள்ள 3 பார்ட்டாவது பிரித்து வச்சு இதை ரிவிஷன் பண்ணிடுங்க. ஆல்ரெடி படிச்சவங்க 2 தடவை ரிவிஷன் கம்பல்சரி வச்சுக்கோங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் நல்லா கம்பல்சரி பார்த்துக்கோங்க. ஒரு ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் எழுதி பாருங்க, சரிங்களா? ஸ்டாண்டர்டான டெஸ்ட் கண்ணா அவன் எங்கெங்கேருந்தோ கொஸ்டின்லாம் கேட்பான். அந்த மாதிரி டெஸ்ட்லாம் போய் அட்டன் பண்ணிட்டு டென்ஷனே ஆகிட்டு இருக்காதீங்க, அது தேவையே இல்லை, சரிங்களா? கஷ்டமா இருக்கு கஷ்டமாக நினைச்சி எளிமையான கொஸ்டினையும் தப்பு பண்ணிட்டு வரவங்களாம் இருக்காங்க. அதற்காக தான் திரும்ப திரும்ப சொல்றேன். ஸோ இப்போ ஓரளவுக்கு கவர் பண்ணியாச்சு. அடுத்தது ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங்கை பொறுத்த வரைக்கும் 25 out of 25 எடுக்கணும், எடுக்க ட்ரையே பண்ணணும், எடுக்கணும். ஏன்னா இதுல வந்து நீங்க 25 out of 25 அப்படியே 100% சொல்ல முடியும். ரீசனிங்ல ஏதோ மிஸ் பண்ணலாம், ஒரு கொஸ்டின் 2 கொஸ்டின் மிஸ் பண்ணலாம், அது ஒன்றும் பண்ண முடியாது, விதி விலக்கு. ஏன்னா நம்பர் சீரீஸ்லாம் ரொம்ப லென்த்தான டாபிக்கு, அதெல்லாம் கொஞ்சம் மிஸ் ஆகும். அப்புறம் இந்த டயக்ராம் கொடுத்து இந்த எத்தனை சர்க்கிள் எத்தனை ட்ரையாங்கிள் இருக்கு, இந்த மாதிரி கொஸ்டின்லாம் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். பட் நம்மளால 25 out of 25 எடுக்க முடியும்னா எடுக்க முடியும். ஏன்னா 22 கொஸ்டின் நீங்கள் கரெக்டாக போட்டீங்கன்னா 3 கொஸ்டின் 3ல 1 2 கிளிக் ஆகும் இல்லையா, உங்களுக்கே தெரியும் அது கிளிக் ஆகும். அதனால அதை நல்லா கவர் பண்ணிங்க. ஆப்டிடியூட் பொறுத்த வரைக்கும் எல்லா டாப்பிக்கும் டைம் அண்ட் ஒர்க்காக இருக்கட்டும், ஸ்பீடாக இருக்கட்டும், simple interest, compound interest, percentage, அப்புறம் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன், அந்த இயற்பியல், அந்த பரப்பளவு, கன அளவு, இது ரிலேட்டடாக கொஸ்டின் எல்லாத்தையும் கம்பல்சரி பார்த்துருங்க, போட்டு பார்த்துருங்க, கண்ணால் பார்க்காதீங்க. இந்த aptitude and reasoning daily 1 hour connect பண்ணிக்கோங்க. இந்த டெய்லி 1 hour தான் உங்களுக்கு 25லேருந்து 25 எடுக்க வைக்க போகுது. முடிஞ்சால் 2 hour, சரிங்களா? 2 மணி நேரம் இதுக்கு ஒதுக்கிட்டீங்கன்னா போதும். நீங்கள் கண்டிப்பாக 165 above எடுக்க முடியும். நான் சொன்னபடி எடுக்க முடியுமா எடுக்க முடியாதா நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் நல்லா தைரியமாக மனதை ஒரு நிலையோட எந்த பிரச்சனையும் ஒதுக்கி வச்சுட்டு நல்லபடியாக படிங்க. All the best.